அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. ஒற்றுமை என்ற தலைப்பில் உங்களிடையே நான் பேச உள்ளேன். ஒற்றுமையை வலியுறுத்தி நீங்கள் ஏன் இப்படி பேசிக்கொண்டிருக்கிறீர்கள்? யாருமே ஒற்றுமையை விரும்பவில்லையே அப்படி என்று உங்களுக்குள் எண்ணம் இருக்கலாம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்தை பார்த்து பிளவுபட்டு பிரிந்து சின்ன பின்னமாகி கடந்த இந்த சமுதாயத்தை பார்த்து அக்கறைப்பட்டார்கள். நம் பழனி பாபா அவர்கள் கூட கூட இந்த சமுதாயத்தை, பிரிந்து கிடக்கும் சமுதாயத்தை பார்த்து பிரியத்துடன் அழைத்தார்கள், அக்கறைப்பட்டார்கள். இப்படி பிரிந்து இருந்தால் உங்களுக்கு என்ன நேர போகிறது என்பதை நீங்கள் அறிந்திருந்தால் இப்படியெல்லாம் பிரிந்திருக்க மாட்டீர்கள். அதிமுக காப்பாற்றும், திமுக காப்பாற்றும், அது காப்பாற்றும், இது காப்பாற்றும் என்று அல்லாஹ் மட்டும்தான் உங்களை காப்பாற்றுவான் என்பதை மறந்துவிட்டீர்கள். அல்லாஹ் எப்படி காப்பாற்றுவான்? நீ சைத்தான் வழியில போனா காப்பாற்றுவானா? நீ மனம் போன போக்கில் போனா காப்பாற்றுவானா? ஒற்றுமை என்னும் நபி வழியை பற்றி பிடித்துக்கொள், அப்பதான் உன்னை காப்பாற்றுவான். ஓ சுய லாபத்துக்காக இந்த சமுதாயத்தை, நான் சமுதாயம்டா இஸ்லாமியர்களை மட்டும் சொல்லல, இழிவு நிலையில் இருக்கும் மாற்று மத சகோதரர்கள் சமுதாய மக்களையும் சேர்த்து தான் சொல்றேன். யாரோ ஒருத்தன் வசதியாக வாழ்வதற்காக பல மக்களை குழப்பத்தில் உள்ளாக்கி பிரிவினை ஏற்படுத்தி ஆட்சி அதிகாரத்தில் வந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். நாம் ஏழை ஏழையாகத்தான் இருக்கிறோம். நம்மள் எவ்வளவுதான் படித்தாலும் எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் நல்ல ஒரு பதவிக்கோ இல்லை ஆட்சி அதிகாரத்துக்கோ இல்லை வேற வேலை வாய்ப்புக்கோ வர முடியலை. ஒரு லட்சத்தில் ஒன்று ரெண்டு தான் வர முடியுது. இதுக்கு காரணம் என்ன? மூணு சதவீதம் மூணு சதவீதம் உள்ளவன் நாட்டை ஆள்றான், மீதம் உள்ளவன் அவனுக்கு படிஞ்சு அடிபணிந்து அடிமையாக வாழக்கூடிய காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். சமுதாய மக்களே, இந்த அரசியல்வாதிகள் யார் எதிரி எதிரி என்று நம்மளுக்கு சொல்லிக்கொண்டு நம்மளை பயன்படுத்தி ஓட்டு வங்கியாக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் எப்போது வேண்டாலும் மாறுவார்கள். பச்சோந்தி எப்படி நிறத்தை மாற்றிக் கொள்ளுமோ அப்போது குறுக்கு வழியிலேயோ நேரு வழியிலேயோ எதையாவது சூழ்ச்சி பண்ணி யார் வந்தாலும் அவர்கள் கூட கைகோர்த்து நம்மை கலட்டி விடக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஏதோ அற்பம் கொடுக்கறதுக்காக கொள்கையை மறந்து சமுதாய மக்களுடைய நலன்களெல்லாம் மறந்துட்டு போய் ஆதரவுக்கு அளிக்கிறீங்க, போட்டி போட்டுக்கிட்டு. இது நிரந்தரமானதா, நிலையானதா? இந்த உலக வாழ்க்கையே உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் நிலை கிடையாது. அதுபோல் இந்த சின்ன சின்ன பதவி இதெல்லாம் உங்களுக்கு நிலை கிடைக்காதுங்க. உங்களுக்கு அல்லாஹ் வந்து சில சமயத்தில் அந்த பதவியை கொடுக்குறான். இந்த கவுன்சிலரு, பிரசிடண்ட்டு, சின்ன சின்ன பதவியெல்லாம் கிடைக்கிது. அந்த பதவியில் நீங்கள் உண்மையாக இஸ்லாமியராக இருந்தால், உண்மையான மார்க்கத்தை பின்பற்றா இருந்தால் உங்கள் கடமையை சரியாக செய்யுங்க. அரசாங்கத்திலேருந்து வரக்கூடிய பலன்களை எல்லாம் மக்களுக்கு வாரி வழங்குங்க. இந்த சமுதாய மக்கள், அனைத்து சமுதாய மக்களும் நம்மை நம்புவார்கள். நாம் ஆட்சி அதிகாரத்தில் வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துங்கள். எத்தனையோ தலைமுறைகள் வந்து கொண்டிருக்கிறது, ஆனால் நம் தலைவிதியை மாற்ற முடியவில்லை. காரணம் ஒற்றுமை இல்லாததன் ஒரே காரணம்தான். நீங்க உங்களுடைய மார்க்க மத கோட்பாட்டில் வழிமுறையில் எப்படியோ போய் தொலைங்க, அது மறுமையில் உங்களுக்கு தீர்ப்பளிக்க போகும்போது தெரியும். ஆனால் உலக விஷயத்திலாவது ஒற்றுமையாக வாங்க. ஆளுக்கு ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு, ஆளுக்கு ஒரு இயக்கத்தை வச்சுக்கிட்டு இது வரைக்கும் என்ன சாதிச்சிங்க? ஒரு ஒரு மாநிலத்தில் யார் வரக்கூடாது என்று நம்ம நினைக்கிறோமோ அவன்லாம் வந்துக்கிட்டு இருக்கான். எப்படி வர்றான்? சூழ்ச்சி பண்ணி தான் வர்றான். யாரை பிரிக்கணும், யாரை சேர்க்கணும், என்ன பண்ணணும்னு சொல்லி அழகாக காய் நகர்த்திக்கிட்டு வர்றான். நம்ம ரோட்டில் வந்து கத்திக்கிட்டு இருக்கோம், அவனுக்கு தான் பிரச்சனை, நமக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி நம்ம வீட்டில் இருக்கோம். கழுத்துக்கு வெள்ளம் வர போகும்போது கத்தி வேலை இல்லைங்க. அதனால் தயவு செய்து சொல்கிறேன், இந்த சமுதாயத்தை சீரழித்து விடாதீர்கள். அழகான சமுதாயம், அல்லாஹ் விரும்பக்கூடிய சமுதாயம். இந்த சமுதாயத்தை உங்களுடைய சுயலாபத்திற்காக கேலிக்கூத்தாக ஆக்கிவிடாதீர்கள். ஒன்றுபடுங்கள், உண்டு வாழ்வு. இல்லை என்றால் நாளை நம்மை அகதி முகாமுக்கு அனுப்பக்கூட அவர்கள் தயங்க மாட்டார்கள் என்று எச்சரித்துக் கொண்டு இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.